நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
இப்போ நம்ம பார்க்க போகிற காணொளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் பதினொன்று புதன்கிழமை பஞ்சாங்க முறைப்படி எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. குரோதி வருடம் தமிழ் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் பதினொன்று புதன்கிழமை பார்த்தீங்கன்னா காலை ஆறு ஒன்றுக்கு சூரியன் உதயமாகுதுங்க. முதலாவதா திதி. திதியை வழிபட்டால் விதியை வெல்லலாம். ஆகவே திதி தேவதைகளை நாம் பிறந்த திதி வரும் நாளில் வணங்குவதால் செல்வம் பெருகும், வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை அஷ்டமி திதி, அதன் பின்னர் நவமி திதி. அடுத்து நட்சத்திரம். இன்று காலை ஒம்பது இருபத்தி ரெண்டு வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பின்னர் மூலம் நட்சத்திரம். அடுத்து யோகம். இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி நாலு வரை பிரீதி யோகம், அதன் பின்னர் ஆயுஷ்மான் யோகம். அடுத்து கரணம். இன்று காலை பதினொன்று முப்பத்தி அஞ்சு வரை பத்திரை கரணம், பின்னர் பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை பவம் கரணம், அதன் பின்னர் பாலவம் கரணம் நடக்குதுங்க. அடுத்து ராகு காலம். இன்று மதியம் பன்னெண்டு அஞ்சு முதல் ஒன்று முப்பத்தி ஆறு வரை ராகு காலம் நடக்குதுங்க. அடுத்து யமகண்டம். இன்று காலை ஏழு முப்பத்தி ரெண்டு முதல் ஒம்பது மூணு வரை யமகண்டம் நடக்குதுங்க. அடுத்து குளிகை காலம். இன்று காலை பத்து முப்பத்தி நாலு முதல் பன்னெண்டு அஞ்சு வரை குளிகை காலம். அடுத்து சூலம். இன்னைக்கு சூலம் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்குங்க. அடுத்து பரிகாரம். இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலுங்க. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா சமநோக்கு நாள். இன்னைக்கு பிறை பார்த்தீங்கன்னா வளர் பிறையா இருக்குங்க. அடுத்து நல்ல நேரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை ஒம்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை சுப முகூர்த்தமான நல்ல நேரங்க. மாலை நாலு நாற்பத்தி அஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு வரை சுப முகூர்த்தமான நல்ல நேரம் நடக்குதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு ஒன்பதுக்கு சூரியன் அஸ்தமனமாகி பகல் பொழுது நிறைவடையுதுங்க.
என் உறவுகள் அனைவருக்கும் முருகப்பெருமான் அருளால் இந்த நாள் இனிய நாளாக அமைந்து ஆனந்தமாய் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே.
இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.